தமிழக வாழ்வுரிமை கட்சி நம்ம தலைவர் அண்ணன் வந்து வேல்முருகன் அண்ணனை பற்றி தான் ஒரு சர்ச்சை பயங்கரமாக போயிட்டே இருக்குது. TVK விஜய் ரசிகர்கள் எல்லாமே வந்து ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லாருமே வந்து இன்றைக்கி அவரை வந்து திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு விஷயம் நீங்கள் பார்க்கணும். அண்ணன் வேல்முருகன் என்ன சொன்னாங்க? அதாவது நம்ம மேடைகளில் நாகரிகம் ரொம்ப முக்கியம். நடிகனுங்கிறதுனாலேயே நீங்கள் வந்து அத்துமீறி செயல்படுறது வந்து தவறாக இருக்குது. 10வது 12வது நிகழ்வில், பரிசு வழங்குற நிகழ்வில் ஒரு பெண்மணி வந்து விஜய் சாரோட கையை பிடிச்சி அவங்களே தோளில் போட்டு அந்த ஒரு போட்டோ எடுக்க ஆசைப்படுறாங்க. அவங்க ஆக்சுவலாக உண்மையில அவங்களுக்கு ஆசை, அதில் வந்து ஒரு கெடுதலான எண்ணங்கள்லாம் எதுவும் கிடையாது. அந்த ஆசைகள் இருக்குது. அதே மாதிரி குழந்தைகள் போய் 10வது 12வது படிக்கிற பெண்களும் சரி பசங்களும் சரி தோள் மேலே கையை போட்டு அவங்க அந்த ஃபோட்டோஸ் எடுக்க நினைக்கிறது, அந்த மேடையை வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக நினைக்கிறது, இதெல்லாம் வந்து அவங்களோட சந்தோஷமாக இருக்குது. அது வந்து அண்ணன் வேல்முருகனுக்கு வந்து கொஞ்சம் உறுத்தலாக இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு நடிகன் என்பதாலேயே வந்து அவங்கள வந்து அத்துமீறி நீங்கள் வந்து செயல்படுறதா தெரியுது. அதெல்லாம் கொஞ்சம் வருந்தத்தக்க செய்தியாக இருக்குது. எப்படின்னா, இப்போ நாளைக்கு நீங்கள் இன்னொரு இடத்துக்கு கல்யாணம் பண்ணி போகிற பொண்ணு பெத்த அப்பனே கூட்டிகிட்டு போய் அது மாதிரி இந்த விஷயங்கள்லாம் பண்ணுகிற போது கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை அவர் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அது வந்து அவருடைய பார்வையில் ஒன்று தான் அது. அதுக்காக வந்து நம்ம விஜயோட ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லாமே வந்து பயங்கரமாக விமர்சிக்கிறாங்க. ஆபாசமான வார்த்தைகளால் சில பெண்கள் இப்போ பதிவுகள் போட்டிருந்தாங்க. அதை பார்த்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வேல்முருகன் யார்? அவர் மன்னிப்பு கேட்கணும். அவ்வளோ பெரிய ஆளா அவர்? நீ எல்லாம் யார் நீ அப்படிங்கிற ஆபாசமான வார்த்தைகளை வந்து அந்த பெண்கள் உதித்தது வந்து மனசு கஷ்டமாயிடுச்சு. என்னன்னா, வேல்முருகன் யார் அப்படின்னாமா, தமிழக மக்களையும் தமிழக விவசாயிகள் வாழ்வுரிமை எல்லாத்தையும் போல கனிம வளங்களை பாதுகாக்கிற ஒரு போராளின்னு சொல்லலாமா அவரை. இன்னைக்கு சட்டமன்ற தலைவராக இருக்கிறாரு. அவர் உண்மையிலேயே வந்து ஒரு போராட்ட குணமிக்க ஒரு தமிழன்மா. தமிழனுக்கும் தமிழுக்கும் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் முன்னாடி வந்து நிற்கிற சில மனிதர்களில் அவரும் ஒருத்தருமா. அதுபோல் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். கொஞ்சம் அவருக்கு வந்து ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிற நேரத்தில் சில வார்த்தைகளை அத்துமீறி போவார். அத்துமீறின்னு சொல்ல முடியாது, கோபத்தின் உச்சமாக அவர் போவார். அது சிலரை வந்து புண்படுத்தும். அது உண்மைதான். அதை வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் இல்லைன்னு மறுப்பதற்கு இல்லை. அதை வச்சு நீங்கள்லாம் யார், விமர்சனம் பண்ண வேண்டிய தகுதி இருக்கா உனக்கு, மன்னிப்பு கேள் அப்படிங்கிறது வந்து சரியான அணுகுமுறையாக இருக்காதுமா. நான் ஒன்று கேட்குறேம்மா, நீங்கள் யாரும்மா கேட்குறதுக்கு?
நீங்கள் ஒரு ஜனநாயகத்தில் இருக்கிற ஒரு பெண்ணு, என் தலைவரை பற்றி நீ பேசிட்ட தவறு அப்படின்னு சுட்டி காட்டுறதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைம்மா. ஏன்னா நீங்களும் ஒரு பிரஜை தானே. அதே போல தான் வாழ்வுரிமை கட்சியோட தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் அண்ணன் வேல்முருகனுக்கும் அந்த உரிமை இருக்குமா. யாரையும் விமர்சிக்கக்கூடிய உரிமை அவருக்கு இருக்குது. நீ யார், என்ன தகுதி இருக்குன்னு கேட்குறீங்கல்ல, ரொம்ப தப்புமா. இன்னைக்கு எம்எல்ஏ அவர். ஒரு கூடுதலாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன், கேட்குறீங்களா? அதாவது சட்டமன்றத்தில் திமுகவா ஆதரவில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் வந்து அண்ணன் வேல்முருகன். அவர் ஒரு கட்சி, அவரோட கூட்டணி வச்சு அவன் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். சட்டமன்றத்தில் போகிற போது நம்மளுடைய அனுசரணை தானே நாம் ஜெயிச்சோன்னு நினைக்காம அங்கே எதிர்கட்சியை போல செயல்பட்டவர் அண்ணன் வேல்முருகன். எல்லா பிரச்சனைக்கும் முன்னின்று செயல்பட்டவர் அண்ணன் வேல்முருகன். சட்டமன்ற நிகழ்வெல்லாம் நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும் அவர் யார் அப்படின்ட்டு. அதனால போகிற போக்கில் நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறது வந்து ரொம்ப அநாகரிகமாக இருக்குது. அதே போல் வந்து இப்போ நம்ம விஜய் சார் இருக்கார்ல, எல்லாருக்கும் பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும் அவரை. அவரை வந்து நம்ம யாருமே ஒருத்தர் திட்டினாங்க நம்மளுக்கே கோவம் வரும். ஏன்பா நீ அவரை திட்டுற, அவர் என்ன குறைச்சல் இருக்கு, அவர் என்ன தப்பு பண்ணார் அப்படின்னு கேட்போம்ல. அதே மாதிரி தான் அண்ணன் வேல்முருகனுக்காக நீங்கள் பேசுனதை நான் கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி நான் வந்து அவரோட கட்சியோ எந்த ஆதரமும் அவருக்கு எனக்கு எதுவுமே கிடையாதுமா. ஒரு தமிழனுக்காக, தமிழ் இனத்துக்காக ஒரு உணர்வுமிக்க ஒரு மனிதராக இருக்கிற ஒரு சில மனிதர்களில் தமிழ்நாட்டில் அவரும் ஒருத்தருமா. அந்த ஒரு ஆதங்கத்தில் நீங்கள் இவ்வளோ மோசமாக அருவருப்பாக பேசக்கூடிய இடத்துல அண்ணன் வேல்முருகன் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நான் பதிவு பண்ணுறேன். மற்றபடி விஜய் சார் மேலே எங்களுக்கு அளவு கடந்த அன்பும் பாசமும் இருக்குது. ஒரு நடிகன் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு சில ஆட்கள் அண்ணன் வேல்முருகன் ஒருத்தர் தான். அதில் எந்த எனக்கு மாற்றம் ஒன்றும் கருத்து இல்லை. அவர் சப்போர்ட் பண்ணி அப்படி ஒன்றும் சப்போர்ட் பண்ணுறது நாள் இல்லை. அந்த கருத்து அவருக்கே சரியான கருத்தாங்கிறது அவர் யோசிக்கணும். நடிகன் என்கிறதுனாலே அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிற அந்த எண்ணம் இருக்குல்ல, அது ரொம்ப தப்பான எண்ணம். அரசியலுக்கு வரணும், நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதான் நோக்கமாக இருக்குமே தவிர என்ன நம்ம வேலை செய்கிறோம், நம்ம வந்து எந்த இனத்துலேருந்து வர்றோம் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. அந்த விஷயத்துலையும் அண்ணன் வந்து கொஞ்சம் யோசிக்கணும், அண்ணன் வேல்முருகனும். அதே போல் அண்ணன் வேல்முருகனை தவறாக விமர்சிக்கிற விஜய் ரசிகர்களை தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்கள். அது வந்து அளவு கடந்த எல்லைக்கு போகிறதா தெரியுது, தப்பு. நன்றி.